தட்டி. இந்த உலகத்தில் உண்மையான அன்புக்கு என்றைக்குமே ஆமாம் பலன் உண்டு அப்படிங்கிறத நமக்கு நிரூபித்து காட்டினவர் இயேசு கிறிஸ்து. நான் உண்மையாக உங்கள் மேலே அன்பு கூர்ந்தேன், அதே ஜனங்கள் மேலே அன்பு கூர்ந்தேன், அதே ஜனங்கள் தான் என்ன அவமானப்படுத்தினாங்க, என்னை மறுதளிச்சாங்க, என்னை விட்டுட்டு போனாங்க. ஆனால் அவர்கள் மேலே இருந்து வச்சிருந்த அன்பை மாறவே இல்லை. கையை தட்டி. யூதாஸ் முதற்கொண்டு யூதாஸ் முதற்கொண்டு சிநேகிதனேன்னார். அவருடைய அன்பு மட்டும் மாறவே இல்லை சார், மாறவே இல்லை சிஸ்டர். அதனுடைய விளைவு பாருங்க, அவருடைய மரணம் உயிர் தெழுந்த பிறகு ஒவ்வொருத்தரும் பேதுரு இருதயம்லாம் உடஞ்சிட்டு, ச்சே இவரை போய் மறுதளிச்சிட்டமாடா, ச்சே ஆமாம் யூதாசு இவரை போய் காட்டி கொடுத்துட்டோம்னு செத்தே போயிட்டான். சரிங்களா? ஆனால் பாருங்க, அதுக்கு பிறகு ஏசப்பா உயிர் தெழுந்து வந்த பிறகு பேதுருட்ட கேட்குறார், நீ எல்லாரும் விட என்ன நேசிக்கிறியா அப்படின்னு பாருங்க. ஆண்டவரே நான் எவ்வளோ நேசிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னாப்புல சபையை கொடுத்தார். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். அவருக்காக உயிரையே கொடுத்தாங்க. கையை தட்டி. அதான் உண்மையான அன்பு. கையை தட்டி. வேதம் சொல்லுது, தன் ஏசப்பா சொன்ன வார்த்தைங்க, தன் சிநேகிதருக்காக ஜீவனை உயிரையே கொடுக்கிற அன்பிலும் மேலான அன்பு எதுவுமே கிடையாதுன்னாரு. கையை தட்டி. இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை சிநேகிதர்களாக பார்த்தார். உயிரையே கொடுத்து நேசிச்சார் பாருங்க. அந்த உயிரை கொடுத்து நேசிச்ச அந்த அன்பு அவங்களுக்கு தெரிய வரும்போது, ச நாம அவர் பாவம் செஞ்சு செத்தார்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அவர் நமக்காக நம்முடைய அக்கிரமத்தையும் பாடுகளையும் சுமந்து தீர்த்தார். நமக்காக செத்தாரா? நான் சாக வேண்டியது எனக்கு மேல செத்தாரா? நான் அவரை அவ்வளோ நேசிக்கலையே, உயிரை கொடுக்குற அளவுக்கு நேசிக்கலையே. எனக்கு ஒரு உயிர் பயம் வந்த உடனே மறுதளிச்சேன், சபிச்சேன், சத்தியம் பண்ணேன், அவரை விட்டு தெரிச்சு ஓடணும். அவருக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லையே. ஆனால் என அப்படிப்பட்ட எனக்காகவா உயிரை கொடுத்தார் அப்படிங்கிற அந்த சுவிசேஷத்தை ஆவியானவர் வெளிப்படுத்தின பிறகு அவன் என்ன வந்தாலும் பார்த்துக்கலான்னு இயேசுவுக்காக வாழ்ந்தார்கள். அதான் உண்மையான அன்பு. கையை தட்டி ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படித்தான் நீங்களும் நானும் இயேசுக்கு சாட்சியை வாழ்கிற பிள்ளைகள். உங்களுக்கு எந்த உறவாக இருக்கட்டும், நீங்கள் உண்மையாக அன்பு செலுத்துங்க. அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா, தங்கச்சி, கணவன், மனைவி, பிள்ளைகள், சகோதரர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, யாராக இருக்கட்டும், படிக்கிறவங்க, படிக்கிற பிள்ளைங்க யாராக இருக்கட்டும், நீங்கள் உண்மையாக அன்பு செலுத்துங்க. நீங்கள் ஏசப்பா பிள்ளை, நீங்கள் அவருடைய சாயல், அவருடைய ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் அவருக்கு சாட்சியாக வாழ வேண்டியவர்கள். நீங்கள் அன்பு செலுத்துங்க, அந்த அன்பு அவரிடத்துலேருந்தே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆமாம், அன்பு செலுத்துங்க, உண்மையாக அன்பு செலுத்துங்க, அவர் பார்த்துப்பார். உங்கள் அன்புக்கு என்றைக்குமே பலன் உண்டு. எத்தனை நம்புறீங்க?
ஏசப்பா தான் ரோல் மாடல். அவருடைய உண்மையான அன்புக்கு பலன் உண்டு பாரு. இன்னைக்கு நம்மெல்லாம் நேசிக்கிறோம் இல்லையா? அவர் அன்னைக்கு நம்ம மேலே நம்ம மேலே அன்பு வச்சு வெளிப்படுத்தினார். வருஷங்கள் என்னாச்சு? இன்னைக்கு நம்ம அவரிடத்தில் அன்பு கூறுறோம் பாருங்க. அதுதான் உண்மையான அன்புல இருக்கிற பவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் பிரயோஜனமாக இருந்துச்சு? அப்படிப்பட்ட உண்மையான அன்பு செலுத்துகிறவர்களாக இருப்போம். கிறிஸ்துவினுடைய அன்பை நம்ம ரியலைஸ் பண்ணும்போது தான் நம்ம மற்றவங்க மேலேயும் அன்பு வைக்க முடியும். ஓகே, அவருடைய அன்பை நீங்கள் உணர்ந்து அவரோடு கூட ஐக்கியப்படும் போது, அவரிடத்திலிருந்து அன்பை பெற்றுக்கொண்டு மற்றவரிடத்தில் அன்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் எல்லா நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்கள். விசுவாச பிரமாணத்தினாலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு எல்லா நியாயப்பிரமாணங்களையும் நிறைவேற்றுகிற நல்ல பிள்ளைகளாய் இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல சாட்சிகளாய் இருப்பீர்கள். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Okay, God.